கிறிஸ்தவர்கள் கோயிலுக்கு செல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விதி என்ன தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கிறிஸ்தவர்கள் கோயிலுக்கு செல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விதி என்ன தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை கடன் திருப்பலி கோயிலுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். அது போக தினந்தோறும் கோயிலுக்கு செல்லலாம். தினந்தோறும் திருப்பலி நடைபெறுகிறது. அது தினந்தோறும் கோயிலுக்கு செல்ல, திருப்பலிக்கு செல்ல வாய்ப்பில்லாதவர்கள் தினந்தோறும் மற்ற நேரங்களில் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வரலாம். கிறிஸ்தவர்கள் கோயிலுக்கு செல்லும் பொழுது பின்பற்ற வேண்டிய முக்கியமான விதி என்ன தெரியுமா? ஒரே ஒரு விதி தான். கோயிலுக்கு போனீங்களா, சாமியை கும்பிட்டோமா, அப்படியே வீட்டுக்கு வந்துடுங்க. தயவு செஞ்சு கோயிலில் யார்கிட்டையும் பேசாதீங்க. அதுதான் முக்கியமான விதி. நீங்கள் கோயிலுக்கு போவீங்க, வெளியில் வருவீங்க, உங்கள்கிட்ட பேச்சு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த ஏரியா? ஓ, நீங்கள் அந்த ஏரியாவா அப்படிம்பாங்க. அடுத்த நாள் உங்கள் வீடு எங்கனக்குள்ளே இருக்குது அப்படிம்பாங்க. ஓ, அந்த அங்கே தான் இருக்கீங்களா அப்படிம்பாங்க. நீங்கள் எந்த அன்பியம் அப்படிம்பாங்க. நாங்கள் அந்த அன்பியம். ஓ, அந்த அம்மா தான் தலைவரா? ஆமாம், அந்த அம்மா அப்படிம்பாங்க. அடுத்தது உங்களை பற்றி குடும்ப விவரங்கள்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, உங்களை பற்றி மற்றவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதில் என்ன பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுடைய விசுவாசத்தை நீங்களே இழந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு காலத்தில் வரும். ஏன்னா நாலு பேர்த்திட்ட பேசுவீங்க, கடைசியில் அந்த நாலு பேர் நாலு விதமாக உங்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. கடைசியில் நம்ம ஏன் கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற நிலமை வரும். பிற்காலத்தில் வருத்தப்படுவீங்க. அதனால் கோயிலுக்கு போனோமா, சாமியை கும்பிட்டோமா, வீட்டுக்கு நேராக வாங்க. தயவு செஞ்சு கோயிலில் யார்ட்டையுமே பேசாதீங்க. இது என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு கோயிலுக்கு போனீங்களா, சாமியை கும்பிட்டீங்களா, வீட்டுக்கு வாங்க. தயவு செஞ்சு மற்றவங்ககிட்ட கோயிலில் யார்ட்டையும் பேசாதீங்க. நமக்கு ஆண்டவர் தான் முக்கியம், கிறிஸ்து தான் முக்கியம், மனிதர்கள் முக்கியம் கிடையாது. சரிங்களா? கிறிஸ்து தான். கிறிஸ்துவை இருக்க பிடிச்சு கொள்ளுங்க. அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல, அவர் கைதூக்கி விடுகிற தேவன். தாழ்த்துகிற தேவன் அல்ல, உயர்த்துகிற தேவன். சரிங்களா? உங்களுடைய கால்களை மான்களை மான்களுடைய கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்திலே நிறுத்துகிற தேவன் அவர். அவரை பிடிச்சுக்கோங்க. மனிதர்களை நம்பாதீங்க, மனிதர்களை பிடிக்காதீங்க. கர்த்தரை மட்டும் பிடிந்து கொள்ளுங்கள். கர்த்தரை மட்டும் சார்ந்து வாழுங்கள்.